இப்படி தொட்டு இப்படி வீசுறது. 1, 2, 3, 4, 5, 6, 7. ஒரு செட்டு. இது வந்து ஃப்ரோசன் ஷோல்டர், பெரியார்த்ரைட்டிஸ், அடசிவ் கேப்சுலைட்டிஸ்க்கான எக்ஸசைஸு. அது ஏன் வருதுன்னா, ஒரு சுகர் பேஷண்ட்ஸ்க்கு வருது, கழுத்தெலும்பு தேய்மானம், சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ் இருக்கிறவங்களுக்கும், அதை தவிர சின்னதாக இன்ஜுரி ஆனவங்களுக்கும், காயானவங்களுக்கு. இது ரெண்டாவது செட். 1, 2, 3, 4, 5, 6, 7. அடுத்து மூணாவது செட் செஞ்சு காட்டுறேன். 1, 2, 3, 4, 5, 6, 7. இந்த மாதிரி 7 7 டைம்ஸ் 21 டைம்ஸ் செய்யலாம். இந்த மாதிரி செய்கிறப்போ நம்மளுக்கு நல்லா இந்த பெயின் குறைஞ்சி ரேஞ்ச் ஆஃப் மோஷன் அதிகமாகும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணும் கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.